ஹலோ டியர்ஸ், திணை பால் மரபு காலம் வேர் டு ஸ்டடி எது கொடுத்துருக்காங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட் இயல் ஃபோர். ஓகேவா, இயல் நான்கு. ஓகே, இங்கே கவனிங்க. ஃபஸ்ட்டு திணை, இரு திணை. இரு திணைனா நமக்கு ஞாபகம் வருது என்னது? உயர்திணை, அக்ரிணை. ஆறு அறிவுடைய மக்களை உயர்திணைன்னு சொல்கிறோம், மற்ற உயிரினங்களை அக்ரிணைன்னு சொல்கிறோம். இது இரு திணை. நெக்ஸ்ட் ஐம்பால். ஐம்பால்னது ஐந்து வகையான பால்கள். பால்னா பகுப்பு, பிரிவுன்ட்டு அர்த்தம். இது எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். உயர்திணையில வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால். அக்ரிணையில ஒன்றன் பால், பலவின் பால். சரியா? உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் ஆண்பால், பெண்பால், பலர்பால். ஆண்பால்னா ஆண்களை மட்டும் குறிக்கும் பால் ஆண்பால். வீரன், அண்ணன், மருதன் ஆண்பால். பெண்களை மட்டும் குறிக்கும் பால் பெண்பால். மக்கள், சாரி மகள், அரசி, தலைவி. மக்கள் வந்து பலர்பால் வந்துடும். பலர்பால் ஆடவர், பெண்கள். ஒரு குழுவையோ ஒரு சங்கத்தையோ அந்த மாதிரி குறிக்கும் போது பல ப பல வகைப்பட்ட உயர்திணைகளை குறிக்கும் போது அது பலர்பால். மக்கள், பெண்கள், ஆடவர். ஓகேவா? ஒன்றன் பால், பலவின் பால். இது வந்து அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள். அக்ரிணையில ஒன்னே ஒன்றத்தை குறிச்சா அது ஒன்றன் பால். யானை, புறா, மலை. அக்ரிணையில பலவற்றை குறித்தால் அது பலவின் பால். பசுக்கள், மலைகள், யானைகள். ஓகேவா? நெக்ஸ்ட் மூவிடம். மூவிடம் என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கை. ஓகே, இங்க பாருங்க. இடம், பெயர், வினை, எடுத்துக்காட்டு. இடம் என்னென்ன இடம்? தன்மை, முன்னிலை, படர்க்கை. பெயர்ல தன்மை பெயர்கள், தன்மை வினைகள். முன்னிலையில முன்னிலை பெயர்கள், முன்னிலை வினைகள். படர்க்கையில படர்க்கை பெயர்கள், படர்க்கை வினைகள். இங்க பாருங்க, தன்மை பெயர்கள் பெயர் சொல்லாவே வரும். யான் நம்ம வந்து பேச்சு வழக்கில் நான், நாம் யூஸ் பண்ணுவோம். இலக்கண வழக்கப்படி யான், யாம் அந்த மாதிரிலாம் வரும். மோஸ்ட்லி யான்னாலும் ஒன்று தான், யான்னாலும் ஒன்று தான். யான் நான் வந்தேன், யான் வந்தேன், நாம் வந்தோம், யாம் வந்தோம். ஓகேவா? இது வந்து தன்மை. தன்மைனா நம்மளை மட்டுமே குறிக்கிறது தன்மை. முன்னிலைனா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களை குறிக்கிறது முன்னிலை. நீ, நீர், நீவீர், நீங்கள். இதுல நம்ம மோஸ்ட்லி யூஸ் பண்ணும்போது நீ, நீங்கள் தான் பேச்சு வழக்கில் நம்ம யூஸ் பண்ணுவோம். நீ வந்தாய், நீ நடந்தாய், நீர் வந்தீர், நீவீர் வந்தீர்கள், நீங்கள் சென்றீர்கள். ஓகேவா? படற்கையில அவன், அவள், அவர், அது, அவை. படற்கை வினைகள்ல அவன் வந்தான், அவள் சென்றாள், அவர் படித்தனர். சாரி சாரி அவர் படித்தார் வரும், அவர்கள் படித்தனர். அதே மாதிரி அது பறந்தது, அவை பறந்தன. ஒருமையில சொல்லும்போது அது பறந்தது, அவை பறந்தன. நெக்ஸ்ட் வழு, வழாநிலை, வழு அமைதி. வழுனா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழா. சரியா? இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. அதாவது பிழை இல்லை அப்படின்னா அது வழா, பிழை இருக்குன்னா அது வழு. சரியா? இப்ப பாருங்க, இரு திணையும் ஐம்பாலும் பாலும் சாரி ஐம்பாலும் மூவிடமும் காலமும் வினாவும் விடையும் பல வகை மரபுகளும் ஆகிய ஏழு தொடர்களில் இலக்கண பிழைகளுடன் வந்தால் அவையும் வழு. பிழை வந்துச்சுனாலே அது வழு, பிழை இல்லைனா அது வழா. அவ்வாறு இலக்கண பிழைகள் இல்லாதிருப்பின் அவை வழா நிலை எனப்படும். இப்போ பிழை இருந்தா அது வழு, பிழை இல்லைனா அது வழா. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இவங்க சொன்னது வந்து திணை, பால், மூவிடம், காலம், வினா, விடை, மரபு இதெல்லாம் பாருங்க. வழுவோடவும் இருக்கும், வழு இல்லாமலும் இருக்கும். வழுனா பிழை. திணை செழியன் வந்ததுன்னு இருக்கு, செழியன் வந்தான் வரணும். அப்போ இது வழு, வந்தான், இது வழா. ஓகேவா? பால், பால்னா ஆண் பால், பெண் பால். ஓகேவா? பாலில் குறிக்கும்போது கண்ணகி உண்டான், உண்டாள். சரியா? இடம் நீ வந்தேன், நீ வந்தாய். காலம் நேற்று வருவான், நேற்று வந்தான். சரியா? முடிஞ்சு போச்சு. அப்போ நேற்று வந்தான் அப்படின்றது சரியானது.
வினா, ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல். ஒரு விரலை காட்டி, அப்போ தப்பு. ஒரு விரலை காட்டி சின்னதா பெருசான்னு எப்படி கேட்க முடியும்? இரு விரலை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல். ஓகேவா? அடுத்தது விடை. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தல். கண்ணன் எங்கே இருக்கிறான் அது வந்து சரியா சரியான விடை அதுவா? இல்லை. அப்போ கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்பது என்று விடையளித்தல். சரியா? கண்ணாடி பைக்குள் இருக்கான்னு விடையளித்தல் வந்து தப்பு. அப்போ வீட்டுக்குள் இருக்கிற மாதிரி விடையளிக்கிறது சரி. அப்போ வழுனா பிழை, வழானா பிழை இல்லை. மரபு பாருங்க. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல். தென்னந்தோப்பு. ஓகேவா? ஒண்ணுமே இல்லை. வழுனா இலக்கண முறையுடன் பிழையின்றி பே பேசுவதும் எழுதுவதும் வழா. பிழையோட இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. சரியா? பிழை இருந்தா அது வழு, பிழை இல்லைன்னா அது வழா. ஓகேவா? இது மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாருங்க, வழு அமைதி. வழு அமைதினா இலக்கண முறைப்படி அது பிழை, தப்பு தான். அது இலக்கண முறைப்படி அது தவறு. ஆனா இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணத்தோட அது வந்து பிழை இல்லை அப்படின்னு சொல்றது வந்து வழு அமைதி. ஓகேவா? இது எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். இந்த வழு வந்து எத்தனை வகைப்படும்னா ஆறு, ஏழு வகைப்படும். வழாநிலை ஆறு வகைப்படும். வழு வந்து திணைவழு, பால்வழு, இடவழு, காலவழு, வினாவழு, விடைவழு, மரபு வழு வரும். வழால வந்து திணைவழா, பால்வழா, இடவழா, காலவழா, வினாவழா, விடைவழா, மரபு வழா வராது. ஓகேவா? வழு அமைதி ஐந்து வகைப்படும். திணை வழுவமைதி, பால் வழுவமைதி, இட வழுவமைதி, கால வழுவமைதி, மரபு வழுவமைதி. இப்போ திணை வழுவமைதினா என்னன்னா, என் அம்மை வந்தால், என் அம்மைன்ட்டு ஒரு மாட்டை சொல்றாங்க. ஒரு மாடு வந்திருக்கு, அந்த மாடை வந்து எங்க அம்மா வந்திருக்காங்க ஒரு செல்லமா ஒரு இதுவாக சொல்றதுனால அது வந்து ஆக்சுவலி மாடு நம்ம என்ன சொல்றோம், அது வந்திருக்கு அது இதுன்னு தான் சொல்லணும். ஆனா அவங்க வந்து என் அம்மை வந்தால் அப்படின்னு கூறும்போது அது வந்து என்ன வழு? திணை வழு. சரியா? சாரி, திணை வழுவமைதி. அக்ரிணையா உயர்திணையா சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பால் வழுவமைதி. பால்னா ஆண் பால் பெண் பால். வாடா ராசா, வாடா கண்ணா. அதாவது ஒரு தாய் தன் மகளை, மகள் இருந்து என்னது ஒரு பெண், பெண் குழந்தைய பெண் பாலை வந்து ஆண் பாலோட கம்பேர் பண்ணி சொல்றது. சரியா? வாடா ராசா, வாடா கண்ணா. அப்போ அது வந்து பால் வழுவமைதி. இட வழுவமைதினா மாறன் என்பான், மாறன்ட்டு ஒருத்தன் தன்னை பத்தி மற்றவங்க கிட்ட சொல்லும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்றது தன்மையை படற்கையா சொல்றது வந்து இட வழுவமைதி. கால வழுவமைதி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். வருகிறார்னு சொல்லக்கூடாது, வருவார்னு சொல்லணும். ஆனா அவர் கண்டிப்பா உறுதியா வரதுனால அவரை வந்து வருகிறான்னு சொல் சொல்றாங்க. ஸோ இது வந்து கால வழுவமைதியாக ஏற்றுக்கொள்கிறோம். இங்க பாருங்க, மரபு வழுவமைதி. கத்தும் குயிலோசை. குயில் வந்து கத்தாது, குயில் கூவும் என்பதே மரபு. ஆனா இங்க என்ன பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்க பாரதியார், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும். ஸோ கவிதையில இடம்பெற்றிருக்கிறதுனால இந்த மரபு என்னது தவற, க குயில் வந்து கூவும் சொல்லாம கத்தும் சொன்னதுனால இது வந்து என்னது சரின்னு ஏற்றுக்கொண்டதுனால இது மரபு வழுவமைதி. ஓகேவா? Thank you.